இப்பவே கதறா எப்படி? இனிமேட்டுத்தான சம்பவமே இருக்கு, தினம் தினம் கதற வேண்டியது இருக்குமே. கொஞ்சம் நஞ்சம் கதறால மிச்சம் வைங்க. ஒரே ஒரு மாநாடு, பதினைந்து லட்சம் இளைஞர்கள் ஒன்று திரண்டு அடித்த விசில் சத்தம் வான கிழிச்சது. அந்த சத்தம் நமக்குள்ளார எவ்வளவு ஒரு கொண்டாட்டத்தை கொடுத்ததோ அதே அளவுக்கான கொண்டாட்டம் தான் இவங்களுடைய கதறலும் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்ன ஒரு கதறல், கிடந்து கதறிக்கிட்டு கிடக்குறாங்க, கிடந்து கதறிக்கிட்டு கிடக்குறாங்க. அப்புறம் அச்சம் இருக்குமா இல்லையா, பயம் இருக்குமா இல்லையா? என்னடா நம்ம நாற்காலிக்கு ஆபத்து வந்துடுச்சு, இவங்கெல்லாம் ஒண்ணு கூடிட்டாங்களே, நம்ம யார் என்பது, நாம் ஏன் இந்த ஆட்சியில உட்காரலாய், அதற்கெல்லாம் யார் காரணம் என்பதை புரிஞ்சுக்கிட்டாங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளுடைய ஆட்டம் முடிஞ்சிருமோ என்கின்ற அச்சம் அவர்களுக்குள்ளார இருக்கு. அதுக்குதான் இந்த கதறல். இன்னொரு பக்கம் ஏடா அந்த கூட்டத்தை பார்த்துட்டு அப்படியே என்ன பாக்குறீங்க, நாளாதுக்கு ஒருத்தையா விடடா என்பது போல திருமாவளவன் அவர்கள் பதட்டத்தோட பயத்தோட அச்சத்தோட பேசுற. அப்புறம் நியாயமா இல்லையா? ஏன் அந்த வன்னியர் சங்கம் கூட்டத்துல பதினஞ்சு லட்சம் பேர் திரண்டு இருந்தாங்க. அதை ரோட்ல நின்ன கூட்டத்தை கூட கூட்ட முடியாம ஒரு மாநாடு நடத்தக்கூடியவர்களை அந்த கூட்டத்தோட ஒப்பிட்டு பார்த்தால் எப்படி இருக்கும்? ஏன்னா அவரு ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிறாரு, கவர்மெண்ட் பஸ் அனுப்புவாங்க, ஆளுங்கட்சி கூட்டணி ஆட்களை அனுப்புவாங்க, பணம் உம் வெல்த்தாவா கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் மாநாடு நடத்தியுமே அந்த பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துற கூட்டத்துல வர முடியாம ரோட்ல நின்னாங்க பாருங்க, அந்த கூட்டத்தை கூட கூட்ட முடியாம இருக்கக்கூடியவரோடு இன்னொன்னு எக்ஸாம்பிள் சிம்பிளா சொல்லாங்க. தமிழ்நாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி தனித்து நிற்க திராணி இல்லாதவர், சரி கூட்டணியே அமைச்சாலும் பாமக போல முப்பது நாற்பது சீட்டு வாங்க முடியாத ரெண்டு சீட்டுக்கும் ஆறு சீட்டுக்கும் அல்லாடப்படக்கூடியவர்களை பாமகவோட ஒப்பிட்டா அவருக்கு பயமா இருக்குமா இல்லையா? எல்லாரும் அப்படியே அந்த கூட்டத்தை பார்த்துட்டு என்ன ஏன்டா பாக்குறீங்க என்பது போல அச்சத்தோட பதட்டத்தோட பேசியிருக்கிறார். அந்த பேச்சுக்காகத்தான் இந்த காணொலி. திருமாவளவன் அவர்கள் இந்த சரக்கு மிடுக்கு பேச்சுக்கெல்லாம் பெயர் போனவர். சரக்கோட பேசுவாரு. நேற்று அதே மாதிரிதான் பொய் பொய்யா அள்ளி வீசி இருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி கல்லெடுத்த அடி, மரத்தை வெட்டி போடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இயக்கம் இன்னைக்கு படின்னு சொல்லுது. எப்படி? இவரு உன் மேல பத்து கேஸாவது இருக்கணும், திருமாவளவன் பேசுறது, உன் மேல பத்து கேஸாவது இருக்கணும், அவன் தான் சிறுத்தை அப்படின்னு நரம்பு புடைக்க பேசி சிறுத்தைங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. தலைவரோட பேச்ச திட்டுவாங்களா? கள்ள நோட்டு அடிச்சு ஒரு பக்கம் கேஸ், இன்னொரு பக்கம் செயின் பறிப்பு. நேத்து ஒரு செய்தித்தாள பாக்குறேங்க, பாலியல் சிக்கல்லுங்க, பாலியல் வழக்குல ஒரு விடுதலை சிறுத்தைங்கிறான். இவர் சொன்ன மாதிரியே பல வழக்குகள் வாங்குறாங்க, பல வழக்குகள் வாங்குறாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்றைக்காவது ஒரு தடவை எதுவாக போராட்ட காலத்துல அவர் இறங்கி இருக்கிறாரு. தம்பிங்க நீங்க இறங்காதீங்க, உங்களுக்காக நான் போராடிட்டு இருக்கிறேன், நீ படிக்கணும் படிக்கணும், அவன் மேம்படணும், அவனுக்கான இடஒதுக்கீடு உரிமை கிடைக்கணும் என்பதற்காகவே உலகத்துல ஒரு கட்சி தோன்றிக்கப்பட்டது அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். அப்படியாப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து ஒவ்வொரு சிறுத்தைகள் மீதும் பத்து வழக்காவது இருக்கணும்னு சொல்லி அவர்களை கள்ள நோட்டு அடிக்கிறதுக்கும் செயின் பறிக்கிறதுக்கும் தூண்டிவிட்ட திருமாவளவன் அவர்கள், நீ போய் படிடா, உனக்காக தாண்டா நாங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து அந்த வார்த்தை பேசுறதுக்கு தகுதி இருக்குதா என்பதை திருமாவளவன் அவர்கள் திரும்பி ஒரு தடவை பார்க்கணும். அதோடு மட்டும் இல்ல, திருமாவளவன் இன்னொன்னு சொல்லியிருக்கிறார், நாங்கள் எந்த சாதிக்கும் எதிரானவர்கள் அல்ல. எது? நாங்கள் எந்த சாதிக்கும் எதிரானவர்கள் அல்ல, ஆனா நாங்க ஒரு சாதி புத்தி அப்படின்னு ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தினுடைய மனம் நோக்கும்படி பேசுவோம். இன்னொரு பக்கம் எந்த வன்னியருடைய வாக்குகளை எல்லாம் வாங்கிக்கிட்டு நீ நாடாளுமன்றத்திற்கு போனோமோ அந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைச்சிடக்கூடாது, அவங்க வாழ்ந்துடக்கூடாது, அவர்கள் கல்வி வேலை வாய்ப்புல உரிமை பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக கூட்டம் நடத்துற மேடையில ஏறி வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக பேசுவாரு. ஆனா இவர் எந்த சாதிக்கு எதிரானவர் கிடையாது. இதுல என்ன பெரிய குடும்பம் தெரியுமா? அந்த கூட்ட மேடையில அந்த கூட்டத்தை கூட்டிட்ட கூட்டின கும்பல்ல ஒரு ஆளு, நீ இறங்கு, நீ எல்லாம் என் மேடையில ஏறுறியா எப்படி இவரை அவமானப்படுத்தினாங்க. நீ அவமானமே படுத்தினாலும் சரிதான், நான் வன்னியர்களுக்கு எதிராக முழங்கிட்டு தான் போவான்னு பேசின நீங்க ஒரு சாதிக்கு எதிரானவர் இல்ல, ஆஹ் ஒரு சாதிக்கு எதிரானவர் இல்ல. இன்னொன்னு சொல்றாருங்க, பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கான இடஒதுக்கீட்டிற்காக பாட்டாளி மக்கள் கட்சி கேட்பதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது என்று. உங்களுக்கு ஆச்சரியமா தான் இருக்கும், ஏன்னா உங்களுக்கு தான் பட்டியல் சமுதாயத்து மக்களை பத்தி அக்கறையே இல்லையே. அந்த உழைக்கும் மக்கள் உங்களை நீங்க ஏதாவது பண்ணுவீங்க, அவர்களுக்காக போராடுவீங்க, அவர்களுக்காக குரல் கொடுப்பாங்கன்னு நம்புறாங்க. ஆனா நீங்க ஒவ்வொரு நாளும் அவர்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஆம்ஸ்ட்ராங் போன்ற, ஜெகன்மூர்த்தியார் போன்ற தலைவர்களை எல்லாம் அந்த மக்களுக்காக போராடி வந்த சூழ்நிலை கூட நீங்கள் அந்த மக்களுக்காக ஒரு குரல் கொடுக்கல. பஞ்சு நலத்தை மீட்கல, அந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை உயர்த்தி வழங்கணும் கேட்கல, அவருடைய நிதி திருடப்பட்டாலும் கண்டுக்கல, வேங்கவே இல்லை மனம் கலந்தாலும் கண்டுக்கல. பட்டியல் சமுதாயத்து மக்களை அமைச்சர்களே அமைச்சர்களே தீண்டாமை கடைபிடித்தாலும் கேட் கேட்கறது இல்ல, ஏன்னா தோழமை சுட்டுகள் கடந்து போயிடும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி பட்டியல் சமுதாயத்து மக்களுக்காக மத்திய கல்வியில உயர்கல்வியில இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துச்சு. அதுக்கு பாராட்டு விழா நடத்தினது சாட்சாத் திருமாவளவன் அவர்கள். அந்த திருமாவளவன் அவர்களுக்கு என்ன பதினஞ்சு வருஷம் அதாவது தெரியல கோமால கிமால இருந்தாரா? பதினஞ்சு வருஷம் கோமால இருந்துட்டு இப்பதான் கண்டுபிடிச்சு பாக்குறாரு. அதிகாரம் இருந்த போது பாட்டாளி மக்கள் கட்சி பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களா மத்திய அமைச்சராக அழகு பார்த்துச்சு, மத்திய அமைச்சராக அழகு பார்த்துச்சு. ஆனா நீங்க கூட்டணியில இருக்கிறீங்களே திமுக, அந்த திமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு ஒரு பஞ்சாயத்து தலைவர் பதவியில பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறதே பொறுத்துக்க முடியல. ஒரு கூட்டத்துல கேக்குறாருங்க, நீ எஸ் சி பிரசிடென்ட் தானே, பாத்துக்குங்க. அந்த பொன்முடியினுடைய மனைவி காலில விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை வச்சுக்கிட்டு பட்டியல் சமுதாயத்து மக்களை அதிகாரத்துல அமர்த்திய பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து பட்டியல் சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டு பேசுறது ஆச்சரியமா இருக்குன்னு திருமாவளவன் அவர்கள் பேசுறார். ஒப்பிட்ட பாருங்க, ஒரு குக்கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆயிரம் பேர் கொண்ட குக்கிராமத்துல ஒரு பஞ்சாயத்து தலைவரா வர்றதையே பொறுத்துக்க முடியாத திமுகவிற்கு துதிபாடிக்கிட்டு இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் நூறு கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு இந்திய பெருந்தேசத்திற்கே பட்டியல் சமுதாயத்தை தேர்ந்தவரை ஒரு மத்திய அமைச்சராக்கி அழகு பார்க்குது. அவங்க பட்டியல் சமுதாயத்திற்கு செய்யறது ஆச்சரியமா இருக்கலாம். இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு துவங்கியது பாட்டாளி மக்கள் கட்சி. வீதி எங்கும் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சிலையை திறந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. அயோத்திதாச பண்டிதர் பெயரால மருத்துவக் கல்லூரியை தொடங்கியது பாட்டாளி மக்கள் கட்சி. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பாராட்டு விழா நடத்துனீங்களே, இப்பதான் கோமாவில இருக்கிறீங்களான்னு தெரியல. பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு மத்திய கல்வி தொகுப்புல உயர்கல்வி தொகுப்புல இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இத்தனைக்கும் மேலாக நீங்க கேட்கவே இது வரைக்கும் கேட்கவே மாட்டேன்னு அடம்பிடிக்கக்கூடிய பட்டியல் சமுதாயத்து மக்களை இடஒதுக்கீடை உயர்த்தி தரணும்னு பாட்டாளி மக்கள் கட்சி தாங்க போராடிக்கிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி தான் போராட்டீங்க. என்னைக்காவது பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய இடஒதுக்கீடை பத்தி பேசியிருக்கிறீங்களா? பஞ்சமூல மீட்பை பத்தி பேசியிருக்கிறீங்களா? பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய நிதி திருடப்படுது அதை பத்தி பேசியிருக்கிறீங்களா? சரக்கு மிடுக்கு உன் பேர்ல பத்து வழக்கு இருக்கணும், சாதி புத்தி, இதை தான் பேசியிருக்கிறீங்க. இதை தவிர நீங்க வேற என்ன பேசியிருக்கிறீங்க? ஏன் இருவரும் சமுதாயங்களை மோத விட்டு அதுல குளிர் காஞ்சி பதவி சுகம் அடைவதை விட்டு விட்டு பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கான உரிமைக்காக பாடுபடுங்க. நாங்களும் சேர்ந்து குரல் கொடுக்கிறோம். நாடாளுமன்றத்துல என்ன எந்த அரியணையில கூட அமர்த்தி அழகு பார்ப்போம், அழகு பார்ப்போம். ஆனால் நீங்க அதெல்லாம் வேணாம். திமுக ஜெயிக்கணும். திமுக ஜெயிக்கணும்னா நம்ம இந்த ரெண்டு சமுதாயத்துக்குள்ளார முதல்ல ஏற்படுத்திக்கிட்டு எல்லாம் சொல்லுவாரா? பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட நான் சமரசம் செஞ்சுக்கிட்டு பத்து பேரை சட்டமன்றத்திற்கு அனுப்பி நான் நாக்கியா வைக்க போறேன். திமுக கொடுக்குற நாலு சீட்டோ மூணு சீட்டோ வாங்கிக்கிட்டு திமுகவிற்கு விசுவாசமா இருந்தா போதும் அப்படின்னு நினைப்பாரா? ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு கட்சியை தொடங்குறவங்க என்ன நினைப்பாங்க? நான் தான் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு நினைப்பாங்க. ஆனா இவர் அப்படிலாம் நினைக்கல. நான் போய் பத்து சட்டமன்ற உறுப்பினர் அனுப்பி நான் என்ன பண்ண போறேன்? யாருங்க அப்படிலாம் வித்தியாசமான இயக்கத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அது வேற சொல்றாரு, அடங்கு மறு அத்துமீறு திமிரு எழு திருப்பி அடி, இந்த கோஷம் எல்லாம் நாங்க இந்த கோஷம் எல்லாம் நாங்க இவர்களுக்கு எதிராக நாங்கள் உபயோகிக்கல, ஒரு சாதியினருக்கு எதிராக நாங்கள் உபயோகிக்கல. அப்ப வேற யாருக்கு? இல்ல போலீஸ் கவனிக்கணும். போலீஸே சரி, ஐபிஎஸ் அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி யாரை தடுத்தாலும் சரி, அடங்க மறு அத்துமீறு திமிரு எழு திருப்பி அடின்னு கத்து கொடுத்துருக்குறோன்னு கர்வத்தோட திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க. அதனால்தான் இவங்க கட்சிக்காரங்க போலீஸே தடுத்தாலும் பரவாயில்லன்னு கள்ள நோட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாட்டிருக்கு, செயின் பறிக்க ஈடுபட்டாங்களாட்டிருக்கு. இல்ல எவ்வளவு இதெல்லாம் எவ்வளவு ஒரு பேச்சு பாருங்க, விந்தையான பேச்சா இருக்கு பாருங்க. அப்ப சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய, மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய போலீஸுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒரு இயக்கம் நடத்தக்கூடியவர்கள் போலீஸ் தான் கட்சிக்காரனே தப்பு அவனை தண்டிக்கப்படணும், தண்டிக்கப்படணும்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நீ திருப்பி அடி, திமிரி எழு, அடங்குமறு, அத்துமீறு. ஒரு போலீஸ் வந்து நீங்க ஒரு இடத்துல திருடி இருப்பான், அவனை போய் பிடிக்க போனா அப்படியே திமிரி தள்ளி விட்டுட்டு திமிரி எழு திருப்பி அடி எங்க தலைவர் சொல்லிட்டாரு, அடங்குமறு அத்துமீறு எங்க தலைவர் சொல்லிட்டாருன்னு ஓட்டு ஓட்டினா விட்டுருவாங்களா என்னன்னு எனக்கு புரியலையே.
என்னன்னு எங்களுக்கு புரியல. எவ்வளவு ஒரு விந்தையான ஒரு சொல்லாடலோடு ஒரு கட்சி இந்த இயக்கத்துல இந்த மண்ணில் இருக்கும்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திருமாவளவன் அவர்கள் இன்னமும் காலம் கெட்டு போயிடல. நீங்கள் பட்டியல் சமுதாயத்து மக்களை உண்மையா அவர்களுக்கு உண்மையாக பாடுபடுங்க. இந்த சமுதாயத்து மக்கள் அதிகாரத்திற்கு வரணும்னு பாடுபடுங்க. அந்த சமுதாயத்து மக்களுடைய உரிமைக்காக குரல் கொடுங்க. உங்களை உச்சாணி கொம்புல வச்சு கொண்டாடுவாங்க. அதை விட்டுட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக வன்மத்தை கக்கி விரோதத்தை வளர்த்து விட்டு தான் நீங்கள் இங்க இயக்கம் வளர்க்கணும்னு நினைச்சா திமுக தான் வளரும், இயக்கம் வளராது. இங்க ரெண்டு பேரும் ரெண்டு சமுதாயமும் அடிச்சுக்கிட்டு ரத்தாறு தான் ஓடும், ரத்தாறு தான் ஓடுமே தவிர அதுலதான் நீங்க குளிர்காய நினைக்கிறீங்களா என்கின்ற சந்தேகம் தான் எங்களுக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அளவிற்கு அழகா பக்குவப்படுத்துது. ஏண்டா எல்லாரும் மனுஷன்டா, எல்லாரும் ஒன்னா பண்ணாருங்கடா, அவருக்கு சேர்ந்து நீ தாண்டா போராடணும். பாட்டாளி மக்கள் கட்சியை பக்குவப்படுத்துது. இப்ப அவங்க எல்லாரும் ஏமாத்திட்டாங்க, காலங்காலமா ஏமாத்திட்டாங்க, இப்ப இருக்கிறவங்களும் ஏமாத்துறாங்க, நம்ம தானே அவங்களுக்கு குரல் கொடுக்கணும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி போராடுது. நீங்க என்ன பண்றீங்க? கொம்பு சீவுறீங்க. நீங்க கொம்பு சீவுறீங்க. சரக்கு விட்டுக்கு வாங்கிட்டு தாண்டா இருக்கு. ஏய் திமிரி அடிடா, திருப்பி அடிடா, உன் பேர்ல பத்து கேஸாவது இருக்கணும்டா அப்படின்னு கொம்பு சீவுறீங்க. அதெல்லாம் என்ன அடுக்குமா? எல்லாம் அடுக்குமா? மாத்திக்கிங்க. இல்லைன்னா காலம் உங்களுக்கு பதில் தக்க பதில் அடி சொல்லும்.